Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Pongal Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ TNEB இருந்து ஏதாவது ஒரு ரெக்யூமெண்ட் வந்தாலுமே சரி, நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸான ஒரு விஷயம் தான். அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா 500 காலி பணியிடங்களை பத்தி தான் வந்து இப்போ ஒரு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், யாரு அப்ளை பண்ணா அதுக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இந்த மாதம் இறுதியில் 31/7/2024 வரைக்கும் தான் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க ஒண்ணுக்கு ஒண்ணே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம்ல நீங்க எல்லாத்துலயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் பாருங்க. ஹெட்டிங்லேயே வந்து டான்ஜெட்கோ, அதாவது Tamil Nadu generation and distribution corporation India லிமிடெட்ல இருந்தா நம்மளுக்கு இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 2024 to 2022க்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப எந்த ஒரு job போனாலும் சரி, அப்ரண்டிஸ்ஷிப் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. நீங்க அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் வந்து ட்ரைனிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா டான்ஜெட்கோல இருந்து எந்த ஒரு நோட்டிபிகேஷன் வந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டான்ஜெட்கோவுக்கா இருக்கட்டும், TNSTC இருக்கட்டும், இந்த மாதிரி போக்குவரத்து துறை, மின்சாரத்துறையில இருந்து ஏதாவது ஒரு ரெக்யூமெண்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணணும்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு job வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து 1 இயர் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கணும். இந்த அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2020, 21, 22, 23ல வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 395 காலி பணிகளும், EC டிபார்ட்மெண்ட்டுக்கு 22 காலி பணியிடங்களும், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 9 காலி பணிகளும், computer science department and information technology ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து 9 காலி பணியிடங்களும், சிவில் இன்ஜினியரிங் வந்து 15 காலி பணியிடங்களும், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து 50 காலி பணியிடங்களும், டோட்டலா நண்பர்களே 500 காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மந்த்லி வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபாய் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க ஒரு டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கேட்டகரி 2 டெக்னீஷியனுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபுல் டைம் இன்ஜினியரிங் எடுத்து டிப்ளமோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து அப்ளிகபிள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் கேட்டகரி, அதாவது SC, ST, MBC, OBC percentage ladies, so யாரு வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டேஜன்கோல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து உங்க ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும் இல்ல உங்க பேரண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கட்டும் யாராவது ஒர்க் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10% வந்து பாத்தீங்கன்னா ஆடட் அட்வான்டேஜும் அதுல வந்து கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல் இருக்கீங்கன்னா ஸோ அதுக்கும் வந்து அப்ளிகபிள் தான். ட்ரைனிங் வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் வந்து ப்ரொவைட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மார்க்கின் அடிப்படையில் அதே மாதிரி வந்து கரெக்டா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்க வந்து பண்ணிருக்கணும். உங்களுடைய மார்க் பிளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் இது ரெண்டையும் பேஸ் பண்ணி அவங்க வந்து ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி அப்ளை பண்றதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து நேட்ஸ் போர்ட்டல்ல வந்து நீங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். ஆல்மோஸ்ட் வந்து நிறைய நண்பர்கள் வந்து நேட்ஸ் போர்ட்டல்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க. பண்ணாதவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க நேட் போர்ட்டல்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதோட ஐடி பாஸ்வேர்டு வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா டேஞ்சன்கோல்ல போயிட்டு நீங்க அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ண முடியும். அதுக்கான இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்றது, அதுக்கான டீடைல்ஸ் என்ன, ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ கடைசி நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா 31/7/2024க்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணி முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 3/8/2024 வந்து ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. வெரிஃபிகேஷன் எப்ப பண்ணுவாங்கன்னா 28/8 இருந்து 31/8 வரைக்கும் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா போர்ட் எஸ்ஆர்பி இருந்து நம்மளுக்கு டைரக்டா வந்து நடத்த போறதா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.